அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். மகாபாரத காப்பியத்தில் இயக்கன் தர்மரிடம் கேட்ட கேள்விகளில் ஒன்றிரண்டு இன்று பருகுவோம். இயக்கன், எது சிறந்த ஸ்நானம்? தர்மன், மனதில் உள்ள குற்றங்களை போக்கிக் கொள்வதே உண்மையான ஸ்நானம். இயக்கன், எவன் பண்டிதன்? தர்மன், தர்மங்களை அறிந்தவனே பண்டிதன். இயக்கன் கேட்ட கேள்வி, சந்தோஷம் உடைய மனிதன் யார்? தர்மன் அளித்த பதில், கடன் இல்லாமை, நாடு விட்டு நாடு செல்லாமை, கிடைத்தவற்றைக் கொண்டு தன் வீட்டில் சமைத்து சாப்பிடுதல், இவற்றை கை கொண்ட மனிதனே சந்தோஷமுடைய மனிதன். வேதவியாசர் மகாபாரதம் வன பருவத்தில். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்களை முதலில் பார்ப்போம். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள், ஆங்கில ஆண்டு 2024 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி திங்கள் கிழமை. இன்று சுக்லபட்சம் சதுர்த்தசி திதி நாளை அதிகாலை 3:25 வரை உள்ளது. அதன்பின் பௌர்ணமி திதி. இன்று ஹஸ்த நட்சத்திரம் இரவு 8 மணி வரை, அதன்பின் சித்திரை நட்சத்திரம். இன்று ஹர்சன நாம யோகம் நாளை அதிகாலை 4:29 வரை, அதன்பின் வஜ்ரநாம யோகம். இன்று தமிழ் முறை யோகப்படி சித்த யோகம் நாள் முழுவதும். இன்று கரசை கரணம் பகல் 2:02:20 வரை, அதன்பின் வனிசை கரணம் நாளை அதிகாலை 3:25 வரை, அதன்பின் விஷ்டி பத்தரை கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:51 முதல் நண்பகல் 12:41 வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:31 முதல் 5:17 வரை, விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் காலை 7:37 முதல் 9:10 வரை. எமகண்டம் காலை 10:43 முதல் 12:16 வரை. குளிகை பகல் 1:49 முதல் பிற்பகல் 3:22 வரை. இன்று இரவு 8 மணிக்கு மேல் தனிஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது. கும்பராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று சந்திரா பலபெறும் ராசிகள் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் சூரியன் மற்றும் குரு, கன்னிராசியில் சந்திரன் மற்றும் கேது, கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன், புதன் மற்றும் ராகு. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, பல்வேறு எதிர்ப்புகள் சூழ்ந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றிவிடலாம். அறிவும் ஆற்றலும் தக்க சமயத்தில் கைகொடுக்கும். யாரையும் பகைத்திட வேண்டாம். தொழில் வியாபாரம் செய்வோர்களுக்கு இன்று வியாபாரம் விருத்தியாகும். லாபம் அதிகரிக்கும். தொலைதூரத்திலிருந்து நற்செய்திகள் கிட்டும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு அலைச்சல் மிகும். பெண்களுக்கு வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பிரியா விடை சமேதராய் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள் தரிசனமும் இன்று பெற்று உய்யலாம். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. ரிஷபராசி அன்பர்களே, மனதில் குழப்பமும் செயலில் சோர்வும் குறுக்கிட்ட போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய எல்லா பணிகளையும் நண்பர்களின் உதவியோடு செவ்வனே ஆற்றி வெற்றியும் பெறலாம். அலைச்சலும் வீண் செலவுகளும் தோன்றும். தொழில் வியாபாரம் இன்று கடின உழைப்பு இருக்கும். பலன் குறைவு, லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு அலைச்சல் மிகும். மாற்றம் விரும்புவோர் நற்செய்திகளை பெறுவர். பெண்களுக்கு நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். புது புது சிந்தனைகள் தோன்றும். முதியோர்களுக்கு எதிர்பாரா இடையூறுகள் தோன்றி விலகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பிரியாவிடை சமேதராய் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. மிதுனராசி அன்பர்களே, இன்று எல்லா செயல்களையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றியும் காணலாம். இறை அனுகிரகத்தினாலும் நண்பர்கள் ஆதரவு மூலமாகவும் சுபிட்சங்கள் பெருகும். உறவினர்கள் சந்திப்பு உண்டு. தொழில் வியாபாரம் இன்று மேன்மை அடையும். லாபம் உண்டு. வரவுக்கேற்ற செலவுகளும் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பணிகள் வந்து சேரும். அதனால் மனச்சோர்வும் கவலையும் தோன்றும். பெண்களுக்கு ஏற்றம் காண்பர். உறவினர்களால் மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பிரியாவிடை சமேதராய் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி.
கடகராசி அன்பர்களே, இன்று செயலில் தடுமாற்றமும் ஈடுபாடின்மையும் காணப்பட்டாலும் துணிச்சலுடன் பணியாற்றி எல்லா பணிகளையும் ஆற்றி வெற்றி பெறலாம். பிறர் உதவி எதிர்பார்ப்பதில் பிரயோஜனம் இல்லை. அறிவும் ஆற்றலுமே துணை நிற்கும். தொழில் வியாபாரம் மந்தமாகவே இருக்கும். லாபம் தடைப்படும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இன்று ஆற்றிய பணிகளுக்காக பாராட்டும் நன்மதிப்பும் பெறுவர். பெண்களுக்கு கணவர் மூலம் நன்மை உண்டு. உடன் பிறந்தோர்களும் ஆதரவுடன் இருப்பர். மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வில் இன்று கவனம் செலுத்தலாம். முதியோர்களுக்கு பல்வேறு இடைஞ்சல்கள் தோன்றும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பிரியாவிடை சமேதராய் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. சிம்மராசி அன்பர்களே, இறை அனுகிரகத்தாலும் வாக்கு சாதுரியத்தாலும் இன்று திட்டமிட்டபடி இன்றைய பணிகளை செவ்வனே முடித்து வெற்றியும் காணலாம். யார் மூலமேனும் உதவியும் ஆதரவும் பெற முடியும். தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக அமையும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடையூறுகள் தோன்றி விலகும். பெண்களுக்கு அன்றாட பணிகளை கூட முடிப்பதில் சிரமப்படுவர். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். தேர்வுகளில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு இடையூறுகளும் சிரமங்களும் தோன்றும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவிடையுள் சமைதராய் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. கன்னிராசி அன்பர்களே, இன்று இடையூறுகளும் சிரமங்களும் இருந்த போதிலும் எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி ஆற்றிவிட முடியும். பிறரிடமிருந்து எதிர்பாரா உதவியும் ஆதாயம் பெற முடியும். தொழில் வியாபாரம் இன்று சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. அதனால் வீண் அலைச்சலும் உடல் அசௌகரியமும் ஏற்படும். பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். வீட்டில் குதூகலம் குடிகொள்ளும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். போட்டித் தேர்வில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு அலைச்சலும் செலவினங்களும் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவிடையுடன் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் மீனாட்சி அம்மை. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மாமதுரை எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி.
துளாராசி அன்பர்களே, இன்று பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் தாமதமாகும். உடல் அசதியும் மனச்சோர்வும் தோன்றும். இறை வழிபாடும் மந்திர ஜபமும் வெற்றியை ஈட்டித்தரும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. பணவரவு தடைப்படும். செலவினங்கள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் கடினமான பணிகளையும் பிறர் உதவியுடன் செவ்வனே ஆற்றி முடிப்பர். தொலைதூர கல்வி மூலம் படிப்போர்கள் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவிடையுடன் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. விருச்சிகராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் மலைப்பாகவும் வெறுப்பாகவும் வந்து தாக்கினாலும் நண்பர்கள் மற்றும் அந்நியர்கள் மூலம் எதிர்பாரா உதவிகள் பெற்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் உழைப்பு அதிகமாகவும் பலன் குறைவாகவும் இருக்கும். லாபம் உண்டு, பணவரவும் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் நன்று. பெண்களுக்கு நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் சகாயம் பெறலாம். மாணவர்களுக்கு விளையாட்டில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு நிம்மதி குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவிடையுடன் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த பணிகளை செவ்வனே முடிக்க கடின உழைப்பும் தொடர் முயற்சியும் தேவைப்படும். பிறர் மூலம் உதவியோ ஆதரவோ பெற முடியாது. இறை நம்பிக்கை வலுக்கும். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாகவே இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் பணிச்சுமை உண்டு. புகழும் மதிப்பும் உயரும். பெண்கள் குடும்பத்தவர் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதாயம் பெறுவர். மாணவர்களுக்கு இசை, கலைத்துறை, வணிக கணக்கு சம்பந்தமான படிப்புகளில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு காரிய ஜெயம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவுடையுடன் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி.
மகர ராசி அன்பர்களே, பிறருடைய உதவிகள் பெற முடியாத சூழலினால் செயல்களில் சுணக்கம் ஏற்பட்டாலும் கடின முயற்சியின் பேரில் வெற்றி பெறலாம். பொறுமையும் பேச்சில் நிதானமும் அவசியம். இறை நம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் இன்று மந்தமடையும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புது புது வேலைகளும் அதனால் மனச்சோர்வும் ஏற்படும். மாணவர்களுக்கு அரசு போட்டித் தேர்வில் முழு வெற்றி காண்பர். பெண்களுக்கு புதிய திட்டங்களில் வெற்றி காணலாம். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவிடையுடன் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. கும்பராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை ஒத்திவைத்து அன்றாட பணிகளை மட்டும் கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். பணிகளில் நிதானம் தேவை. அவசரம் காட்ட வேண்டாம். வீண் சிந்தனைகளை மனதில் ஓடவிட வேண்டாம். தொழில் வியாபாரம் சுமாராகவே இருக்கும். லாபம் மட்டுப்படும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு கடுமையான உத்தரவுகளுக்கு பணியாற்ற வேண்டி வரும். பெண்கள் ஏற்றம் பெறுவர். செலவுக்கேற்ற பணவரவு உண்டு. மாணவர்கள் படிப்பில் புதிய யுக்திகளை உருவாக்கி வெற்றியும் காண்பர். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவிடையுடன் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள். ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. மீனராசி அன்பர்களே, வேலையாட்கள் மற்றும் தன் பணியாளர்கள் காட்டும் ஆதரவு மற்றும் உதவியினால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிட முடியும். தேகபலம் அதிகரிக்கும். ஆனால் மனோபலம் குன்றும். இறை வழிபாடு அவசியம். தொழில் வியாபாரம் என்று மேன்மை அடையும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு வீண் அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். வீண் கற்பனைகளை விடுத்து அன்றாட பாடத்திட்டங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். முதியோர்களுக்கு நண்பர்கள் சந்திப்பு உண்டு. மகிழ்ச்சியும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் அம்மை பிரியாவிடையுடன் வீற்றருளும் ஆலவாய் அண்ணல் மற்றும் உலகாளும் அம்மை மீனாட்சி. மேலும் திருமாலிருஞ்சோலையிலிருந்து மதுரை மாநகர் எழுந்தருளும் சுந்தரராஜ பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுந்தரராஜ பெருமாளே போற்றி, ஓம் கோபாலா கோவிந்தா போற்றி, ஓம் வைகையில் எழுந்தருள்வாய் போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அன்பர்கள் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். சந்திரன் நின்ற ராசியிலிருந்து சூரியன் நின்றிருக்கும் ராசி வரை எண்ணி கண்ட தொகையை மூன்றினால் வகுத்து வரும் மீதி 1 எனில் அந்த ஜாதகன் தன் தந்தையைக் காட்டிலும் குறைவான யோகத்தையே அடைவான். மீதி 2 எனில் தந்தைக்கு நிகரான யோக பலன்களை பெறுவான். மீதி 3 எனில் தகப்பனைக் காட்டிலும் மிகுந்த யோகங்களை பெறுவான். ஜாதக அலங்காரம் 457வது பாடல். மீண்டும் நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. நன்றி, வணக்கம்.